சரி, ஏதாவது கேட்கணுமா பேரண்ட்ட?
அவர் பெரிய ஆளாக ஆகட்டும், எல்லாம் வாங்கி கொடுப்பான்.
இப்பயே பெரிய ஆயிட்டாரே.
ம்
என்ன வாங்கி கொடுத்துருக்காரு கிஃப்ட்?
இது வரைக்கும் ஒன்றும் வாங்கி கொடுக்கல, இனிமேல தான் வாங்கி கொடு.
சரி, பாட்டெல்லாம் சூப்பரா பாடுறாரு. உங்களுக்கு சின்ன வயசுல எல்லாம் பாடி காமிச்சிருக்காரா, ஆடி காமிச்சிருக்காரா?
இல்லை இல்லை இல்லை.
சரி, என்ன என்ன ஏதாவது பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது இருந்தா சொல்லுங்க, பாட சொல்லி கேட்போம் நம்ம.
அது வரைக்கும் தெரியுமா, பாட்டு வரைக்கும்லாம் லைக் தெரியாது.
உங்க பையனா உங்க பையனான்னு கேட்கும்போது செய்யும்போது அவங்க கே எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அவரு, உங்களுக்கு தெரியுமா? தெரியலையேம்மா, என்னம்மா சொல்லுமா. நான் எடுத்தோடனே கால் பண்ணி கேக்குற ஒரே வார்த்தை, எங்க இருக்க இதெல்லாம் இல்ல, சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்ட டைமுக்கு சாப்பிடுப்பா, அதுதான் நான் கேட்பேனே எப்பவுமே.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா, சாப்பிடாதெல்லாம் இருக்காதடா, உடம்பு இது பண்ணிக்காதடா, இது ஒண்டி கேட்பேன். நான் சாப்பிட்டேன், சில்லு தான், இதே வார்த்தை தான், சில்லு தான், நீங்க ஒண்ணும் இது பண்ணாதீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா மாமி, அவ்வளவுதான்.
த்ரிஷான்னு ஒரு பாட்டு, ரொம்ப ஃபன்னான ட்ராக். ஊருக்குள்ள கேட்டுப்பாரு நானும் ரொம்ப தௌலத்தான ஆளு, விரும்பி குடிக்கிறதோ ரெண்டு டம்ளர் பால், கதையை சொல்ல போறேன் பொத்திக்கின்னு நீயும் கேளு, மொட்டை மாடியில மட்டம் தட்டின்னு இருக்கான் தனபாலு, பக்கத்து வீட்டுல திரிஷான்னு பொண்ணு இருக்கா, தனபாலு அந்த பொண்ணு மேல கண்ணா இருக்கான், அந்த பொண்ணுக்கு வீட்டுல நாலு அண்ணன் இருக்கான், சண்டை செய்ய சக்தி இல்ல கோவிந்தனால ரொம்ப தொல்லை. ஏய் தெரியும் போதும்.
ஏ, இது மொட்டை மாடியில ஷூட் பண்ண அந்த பாட்டு தானே?
ஆ மொட்டை மாடியில, ஆனா இந்த மொட்டை மாடியில இல்லை, ஆனா இங்க எழுதுன பாட்டு அது.
ஓகே
அந்த பாட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா எழுதுனது இங்கே தான், இங்கே எழுதின பாட்டு தான் வீட்டில்.
ஓகே, சூப்பர். சரி, இப்போ த்ரிஷா, பக்கத்து வீட்டுல த்ரிஷா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது மம்மி வந்து காதை திருகலையா, யார் அந்த த்ரிஷா, உண்மையாவே த்ரிஷா இருக்கா அப்படிலாம்?
இல்லை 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 உண்மையான த்ரிஷா தான் இல்லை, அந்த த்ரிஷா வந்து சினிமாவில் நடிக்கிற த்ரிஷா தான்.
அவங்கள மனசுல வச்சுதான் எழுதுறீங்களா?
ஆமாம். இல்லை இதெல்லாம் நீங்கள் என்னவே என்ன கேட்கக்கூடாது, நீங்கள் எங்கள் அம்மாவை தான் கேட்கணும்.
கிரஷ். சரி, கூப்பிட்டுறீங்களா? கேட்டுடலாமா வித் your பர்மிஷன்?
சரி வாங்க வாங்க.
அண்ணன் அம்மா கூப்பிட்டு லைட்டா தடுமாறுறீங்க, வேர்க்குது, அவ்வளவு பயமா அம்மாக்கு?
இல்லை இல்லை ஃபேன் போடல, அதனால இருக்கு.
சரி, என்னம்மா சொன்னா நம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நான் சமத்து பையன் தானா, இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணுவாரா?
சமத்து பையன்தான்.
அப்புறம் என்ன நம்பலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டா சொன்னீங்க?
அது ஒரு காமெடி.
சரி, எவ்வளவு பெருமையா இருக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஏன்னா எங்க வீட்டுல யாருமே அந்த இந்த இதுல டான்ஸுக்குன்னு போனா டான்ஸுக்கு போயிட்டு திடீர்னு பாட்டு எழுதுறது பாடுறதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்குதான் அன்னைக்கு அந்த இதுல கூட என்னால அந்த அழு கண்ட்ரோல் பண்ண முடியல. அதை சொல்லுவாங்களே ஒரு ஆனந்த கண்ணீருன்ட்டு, அதுதான்.
ஆமா,
இப்போ அழுதுறாதீங்க.
ஏன்னா அழ மாட்டேன்.
இப்ப காமெடி மோட்ல இருக்காங்க. ஓகே, சரி, இப்ப பொதுவாகவே இந்த அம்மாக்கள்லாம் வந்துட்டு பசங்களோட இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து எப்பவுமே வந்து ஏதாவது சொல்லுவாங்கல்ல, முடிய வெட்டு, என்னது இது கலரு, என்ன பேண்ட் இது, என்ன சட்டை இது அப்படின்ட்டு.
ம்
நீங்க என்ன ஆரம்பத்துல உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா அந்த ஹேர் கலர்லாம் பண்றப்போ?
ம் அப்படி இல்லை, ஹேர் கலர் பண்ணும்போது கேட்பாரு, என்ன மம்மி இது பண்ணட்டான்னு.
ஆ.
பண்ணு. அவ என்ன கேட்டான்னா ஒயிட் கலர்ல பண்றேன்னாரு கலரிங். அது பண்ணாதப்பா, இந்த பர்கண்டி அந்த மாதிரி கலர்லாம் இருக்குல்ல, டிஃப்ரெண்டா இருந்தா பண்ணு. அதே மாதிரி இந்த முடி வெட்டும் போதும் திட்டினேன். ஃபர்ஸ்ட் இருந்த முடி நல்லா கேர்லிங் ஹேர் மாதிரி நல்லா இருந்தது, அது மாதிரி பண்ணு. இப்ப நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங்ஸ் இருக்கு, அந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ.
பசங்களுக்கு என்னன்னா முடி ஹேர்ல தான் ஸ்டைல் காட்ட முடியும்.
ஆ.
அதனால சொல்லுவேன், ஹேர் வெட்டாதப்பா, இதே நல்லா இருக்கு, இது இப்படி பண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நீங்களே எடுத்து குடுப்பீங்க.
நானே எடுத்து கொடுப்பேன் என் பையனுக்கு.
அந்த விஷயத்துலலாம் சில் தான். ஸ்டார்டிங் சும்மா கேட்பாங்க இது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்ல அதெல்லாம் பண்ணாதன்னுவாங்க.
ம்
பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒத்துப்பாங்க. ஸோ அதெல்லாம் சில்
ட்ரெஸ் தான் லூஸா போடும்போது என்னப்பா இவ்வளவு லூஸா எல்லாரும் கேட்பாங்க என்கிட்ட, ஏன் இவன் அனீஷ் கொஞ்சம் ஃபிட்டா போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்புறம் நான் சொல்லுவேன் அதுதான் அவன் ஸ்டைல். ஆனா நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவன் ட்ரெஸ் நல்லா ட்ரெஸ்ஸிங்லாம் நல்லா பண்றான், நிஜமாவாப்பா நல்லா இருக்கா அப்படி கேட்பேன் நானு.
ம். சரி, ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வந்து நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியுது. எவ்வளவு செல்லம்?
ரொம்ப செல்லம் தான், செல்லத்துக்கு செல்லம், கண்டிஷன் கண்டிஷன்.
ரெண்டுமே வா? அடிக்கலாம் செஞ்சிருக்கீங்களா?
நிறைய.
ஆ?